பிறவியிலிருந்தே சிவபெருமானின் அருளை பெற்றிருக்கும் ராசிக்காரர்கள் யார் யாருன்னு தெரியுமா? உங்கள் ராசி இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் மனித வாழ்க்கையில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துது. என்னதான் நம் மாடர்னான வாழ்க்கைக்கு வாழ்ந்து வந்தாலும் மக்களிடையே சில நம்பிக்கைகள் குறையாமல் அதிகரித்து வருது. குறிப்பாக ஜோதிடத்தின் மீது மக்கள் அதிக நம்பிக்கையை கொண்டிருக்காங்க. கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் மட்டுமின்றி கடவுள்களும் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களும் கருணை காட்டுறாங்க. வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுளுக்கு உரியது. அந்த வகையில் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நாளாகும். இந்த நாளில் சிவபெருமான முறையாக வழிபட்டால் அவரின் அருளை பெறலாம். மேலும் சிவபெருமானின் அருள் கிடைத்தால் வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். சிவபெருமான் என்னதான் தனது பக்தர்களின் கஷ்டங்களை போக்கினாலும் ஜோதிட சாஸ்திரத்தில் சிவபெருமானால் பிறவியிலிருந்தே ஆசீர்வதிக்கப்பட்ட சில ராசிக்காரர்கள் இருக்காங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசிக்காரர்கள். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின்படி மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் கிரகம் சிவபெருமானின் ஒரு பகுதியாக கருதப்படுது. ஆகவே தான் இந்த ராசிக்காரர்கள் சிவபெருமானின் சிறப்பான அருளை பெற்றிருக்காங்க. மேஷ ராசியை சேர்ந்த மக்கள் திங்கட்கிழமை அன்று சிவபெருமானை முறைப்படி வழிபட்டு வந்தா வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் விலகும் என்பது நம்பிக்கையா இருக்கு. அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்கள். ஜோதிடத்தின்படி விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். இந்த ராசிகளுக்காரனுக்கும் சிவபெருமானுக்கும் அருள் உண்டு. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் திங்கட்கிழமையில் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் சிவனின் அருளால் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். இது தவிர அனைத்து விதமான பயங்களிலும் இருந்து நீங்கள் விடுபடலாம். மகர ராசியும் சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகளில் ஒன்றாகும். இந்த ராசியின் அதிபதி சனி. இவர் சிவபெருமானின் தீவிர பக்தர். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் சிறப்பான அருள் உண்டு. இந்த ராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில் வில்வ இலை, பசும்பால் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து வந்தால் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. அதோடு இச்செயலால் அனைத்து வேலைகளிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கும்பராசிக்காரர்களின் அதிபதியும் சனி பகவான். எனவே இந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருளுடன் சிவபெருமானின் அருளும் உண்டு. கும்பராசியை சேர்ந்தவர்கள் சிவபெருமானை திங்கட்கிழமையில் முறையாக வழிபட்டு வந்தால் சிவனை எளிதில் மகிழ்விக்கலாம். அதுவும் திங்கட்கிழமையில் கும்பராசிக்காரர்கள் சிவலிங்கத்திற்கு நீரால் அபிஷேகம் செய்தால் விரும்பிய வரம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். நாளைய தினம் நல்ல ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.